சிம்பிளாக ஹெல்த்தியாக பத்து நிமிஷத்தில் நம்ம lunch box recipe பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெள்ளை கொண்டக்கடலையில் பண்ண போகிறோம். இதில் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. குழந்தைகளுக்கு லஞ்சு கொடுக்கும்போது அவ்வளோ ஹெல்த்தியானது கூட. இதுக்கு நம்ம ரெண்டு கப் அரிசி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஸோ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ kondakadalaiயை நான் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் kondakadalai. இப்போ புதினா கொத்தமல்லி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சியில் இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு தண்ணியே ஊற்றாமல் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு ப்ரெஷர் குக்கரில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் stone flower, fennel இதெல்லாமே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் அந்த பிரியாணி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் மிக்சியில் போட்டு கூட அரைச்சிக்கலாம் முன்னாடியே, காரம் அதிகமாக தேவைப்படும்னு நினைக்கிறவங்க. ஸோ இப்போது அரைச்சி வச்சு விழுத போட்டுக்கலாம். இதையும் நம்ம லைட்டாக மட்டும் வதக்கினா போதும். ரொம்ப நேரம் நீங்கள் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து kondakadalaiயில் மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பன்னீரில், உருளைக்கிழங்கு எதில் வேணாலும் பண்ணலாம். இப்போது நான் ஒரு தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு தக்காளி பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பட் தக்காளி நல்ல ஒரு புளிப்பு சுவையை கொடுக்கும். தக்காளியும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, நல்லா வதங்கணும். இதுக்கப்புறமா kondakadalai, இதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், ரோஸ்டட் கியூமின் பவுடர், கொத்தமல்லி தூள், உப்பு இதெல்லாம் போட்டுட்டு அந்த மசாலா நல்லா இதில் வந்து வதங்குற மாதிரி நம்ம ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக வதக்கினா போதும். இதுக்கப்புறமா இதில் தண்ணி ஊற்றி முதல்ல நம்ம வேக வைக்கணும். கிட்டத்தட்ட நான் மூணுலேருந்து நாலு விசில் விட போகிறேன். நீங்கள் மீடியம் டு ஹையோ கூட வைக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக கூட வைக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த தண்ணியில் தான் நம்ம அரிசியை போட்டு வேக வைக்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி இது வந்து ஊற வச்சிருக்கு, வேக வைக்காதது. வேக வச்சது அப்படின்னா டைரெக்டாகவே நீங்கள் போட்டுக்கலாம் ரைஸை. இப்போ மூடி நான் மூணுலேருந்து நாலு விசில் மீடியம் டு ஹையில் தான் வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா ஸ்டீம் வந்து நம்ம எடுத்து விட்டுடலாம். ஸ்டீம் போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் அவசியம் இல்லை. இதை செக் பண்ணி பாருங்கள். அந்த kondakadalai வெந்திருந்துன்னா நம்ம இமீடியட்டாக ரைஸை போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி தயவு செய்து ஊற்றிடாதீங்க. பாசுமதி ரைஸாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த தண்ணியே போதும். ஏன்னா நான் ரெண்டு கப்பு தான் போட்டிருக்கோம். அதாவது சின்ன கிளாஸில் ரெண்டு கிளாஸ்.
இந்த பாசுமதி அரிசி எப்போவுமே எந்த அளவுக்கு இருக்கும்னா நீங்கள் எந்த அளவு வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் பாசுமதி அரிசியோட கொஞ்சம் மட்டும் தண்ணி மேலே இருந்தால் போதும். இல்லை ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தால் கூட போதும், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இதுக்கப்புறம் லெமன் ஜூஸும் கொஞ்சம் ஆயில் மட்டும் நான் ஊற்றுறேன். தேவைப்பட்டால் நெய் ஊற்றிக்கலாம். லெமன் ஜூஸ் ரொம்ப முக்கியம், இதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது. உங்களுக்கு பார்த்தா தெரியும் அளவு இதுதான். ஸோ எந்த அளவு வேணாலும் எடுத்துக்கலாம், நாலு கப் கூட எடுத்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி இப்படி தான் இருக்கணும், கொஞ்சம் மட்டும் மேலே மூடி ஹையில் வந்து ஒரு விசில். அதுக்கப்புறமா நம்ம தோசைக்கல்லை ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருக்கோம் மீடியம் ஃப்ளேமில். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை மூடி குக்கரை மேலே வச்சுட்டு லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக உதிரி உதிரியாக நம்ம ரைஸ் ரெடி ஆகிடும். நீங்கள் ஸ்டீம் போனதுக்கப்புறம் இதை எடுத்தீங்க அப்படின்னா அப்படியே நம்ம குக்கருக்குள்ளேயே மலர்ந்துருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடும்போது அப்படியே சூடாக எடுத்து போட்டுறாதீங்க. கொஞ்சம் ஒரு பிளேட்டில் போட்டு ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் பாக்ஸில் போட்டு கொடுத்துடலாம். கூட வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் ரைத்தா வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனியன் ரைத்தா வெ வைக்க வேணாம், ஏன் அப்படின்னா அது ரொம்ப நேரம் இருந்தால் கெட்டு போயிடும். வெள்ளரிக்காய் ரைத்தா, கேரட் ரைத்தா, பீட்ரூட் ரைத்தா இது மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்ட கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்.